இந்த பெருமானுடைய தன்மை என்ன, அதோடைய அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். வாழைப்பழம் இருக்குன்னு காமிக்கலாம், மாட்டு அழைச்சிட்டு போய் என்ன பண்ணலாம், தண்ணி இருக்கிற இடத்த காண்பிக்கலாம். தண்ணி காட்டுறதுங்கிற மாட்டுக்கு, ஆட்டுக்கு, குதிரைக்கு எல்லாத்துக்கும். தண்ணி குடிக்க வைக்கிறதுன்னு சொல்கிறாங்களா இங்கே? அது தண்ணி காட்டுறதுன்னாங்க. ஏன் வச்சாங்க அந்த மாதிரி? ஆட்டை மாட்டை அழைச்சிட்டு போய் தண்ணி இருக்கிற இடத்த காண்பிக்கலாம். அது வேணும்னா என்ன பண்ணிக்கணும், அதுதான் குடிச்சிக்கணும். தண்ணியை மொண்டு வாயுள்ள திணிக்க முடியுமா ஆட்டு மாட்டுக்கு? அது வேணும்னா என்ன பண்ணுவோம், அதுதான் குடித்து கொள்ள வேண்டும். நம்மளால் முடிந்தது என்ன, தண்ணீர் இருக்கிற இடத்தை காண்பிப்பது. அது போல் ஒரு பாடல் இந்த பாட்டு. நமக்கு சாஸ்திரத்தை கொடுத்துட்டாங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. சாமி இப்படி இருக்கார், இப்படி அனுகிரகம் பண்ணக்கூடியவர்னு சொல்லியாச்சு. ஆனால் அனுபவம் நீங்கள் தான் படணும். நான் அனுபவப்பட்டிருக்கேன், அனுபவப்பட்டவங்க சொல்கிறாங்க நான் அனுபவப்பட்டிருக்கேன், ஆனால் என்னுடைய அனுபவம் என்னவா இருந்ததுங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. அது நீங்கள் தான் அனுபவித்து தெரிந்து கொள்ள வேண்டுங்கிறார். லட்டு இனிப்பாக தான் இருக்குது, ஜாங்கிரி சாப்பிட்டா இனிப்பாக தான் இருக்குது, பால்கோவா சாப்பிட்டா இனிப்பாக தான் இருக்குது, வேறு என்ன இனிப்பு, பூந்தி சாப்பிட்டா இனிப்பாக தான் இருக்குது, ஜீனியை கொஞ்சம் அள்ளி வாயில போட்டால் இனிப்பாக தான் இருந்தது, கொஞ்சம் வெள்ளத்தை அள்ளி போட்டால் இனிப்பாக தான் இருக்குது. ஆனால் எல்லா இனிப்பும் ஒன்றா? ஒன்று ஒன்றுத்துக்கும் இனிப்பு இனிப்புன்னு பொதுவாக சொல்லுகிற மற்ற சொல்லும்போது இது வெள்ளத்தோட இனிப்பு அப்படின்னு நம்ம வாயால் சொன்னாலும் அவங்களுக்கு வெள்ளத்தோட இனிப்பு என்னென்னு அவங்க அனுபவிக்கிற வரைக்கும் தெரியுமா? தெரியவே தெரியாது. அதனால் அப்போது வெள்ளத்தோட இனிப்பு எப்படி அவர்கள் தெரிந்து கொள்வார்களோ, ஒவ்வொரு இனிப்பினுடைய சுவையோட இனிப்பு அவர்களே தெரிந்து கொள்ள முடியுமோ, அது மாதிரி சிவானுபவம் என்பது அவருக்கே உரியது. அதனால தான் சேக்கிழார் சுவாமி அப்பர் சுவாமிகள் கைலாயம் போகிறத வடித்து வடித்து காண்பிக்கிறார். ஒவ்வொரு ஊராக போகிறார், இங்கேருந்து வடநாட்டுக்கு போகிறார், மத்தியம பைரதம் கடந்து போகிறார், கர்நாடகம் கடந்து போகிறார், கோகர்ணம் போனார், வாரணாசி கங்கை கடந்து போனார், அங்கே இருக்கக்கூடிய காடு மலையெல்லாம் கடந்து போனார், கையில் காலு தேய போனார்னார், கைகளும் மணிபந்து அசைந்துரவே போனார், மார்பமும் வரிந்து என்பும் முறிந்திட மெய் பழுவம் புரண்டு புரண்டு போனார், இதெல்லாம் சொல்லுகிறார். பங்காயம் புரைத்தால் பரட்டளவும் தேய போனார், இதெல்லாம் சொல்லுகிறார். அங்கே சாமி மாசிர் வர்க்கலை ஆடையும் நூலும் கொண்டு சாமி வந்தார்னார், எல்லாம் பேசுகிறார். வேறு திரும்பி அங்கிருந்து சாமி ஓங்கு நாவினுக்கரசனே வாவியில் மூழ்கி பழுதில் சிறு திருவையாற்றில் காணினார், அதை சொன்னார். அங்கே வேற்றாகி விண்ணாகி என்கின்ற தாண்டக பாடிக்கிட்டே உள்ளே பூந்தார். எழுந்த இடம் திருவையாறாக இருந்தது. திருவையாறில் தாவில் சராசரங்களெல்லாம் தத்தம் துணையிடும் பொலிய கண்டார், அதையும் சொல்லுகிறார். அப்புறம் நேராக கோயிலுக்கு போகிறார். கோயிலுக்கு போன இடத்துல அங்கே சாமி வெள்ளி வெற்பின் மேல் மரகரக் கொடியுடன் தெல்லு பேரொளியின் அந்த பாட்டில் எப்படி சாமி அங்கே ரிஷபம் எப்படி கைலாசத்தில் வீட்டிருக்கிறாங்கிறத காட்சி காண்பிக்கிறார். அப்புறம் அந்த கையில காட்சி கண்டதுக்கு பிறகு அப்பர் சுவாமி ஆனந்தப்படுறார். அந்த ஆனந்த அனுபவம் அப்பர் சுவாமி எப்படி இருந்தது அது மட்டும் என்னால் சொல்ல முடியாதுங்கிறார்.
அண்ணலார்க்கு அங்கு நிகழ்ந்தது ஆறுரைக்க வல்லார் அப்படின்னார் சேக்கிழார் சாமி. எவ்வளோத்து சொன்னவர் அதை சொல்லாமல, ஏன் அந்த அனுபவம் அவருக்கு தான் தெரியும். அந்த இன்பம் அவர் ஆனந்தப்பட்டாருன்னு சொல்லலாம், எவ்வளோ ஆனந்தப்பட்டாருன்னு எப்படி சொல்லிட முடியும் இல்லையா? அதனால் அவருக்கு தான் உதவி உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்துங்கிறது மாதிரி அந்த உதவியை யார் அனுபவிச்சாங்களோ, இது என்ன 5 ரூபா கொடுத்தது ஒரு காசு, இது ஒரு பெரிய உதவியான்னு சொல்லலாம் பார்க்குறவன். அந்த 5 ரூபா அன்னைக்கு இல்லாமல் நான் என்ன பாடுபட்டேன் எனக்கு தான் தெரியும், அந்த 5 ரூபா தான் என் வாழ்க்கையில் இன்னைக்கு உழைத்தி வச்சிருக்குன்னு சொல்கிறான் பாருங்க ஒருத்தன். அவனுக்கு தானே அந்த 5 ரூபாயோட அனுபவம் தெரியுது. அதுபோல் அந்த அனுபவம் அவனுக்கு தான் தெரியுங்கிறது போல் அண்ணலார்க்கு அங்கே நிகழ்ந்தது ஆறுரைக்க வல்லார்னார். அதுபோல் நம்முடைய அனுபவம் தான் நமக்கு அப்படிங்கிறது இந்த பாடல் சொல்லுகிறது. எங்கண் இருந்ததென்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அங்கண் இருந்ததென்று உந்தீபர அறியும் அறிவு அது என்று உந்தீபர. எங்கண் இருந்தது என்று எவ்வண்ணம் சொல்லுகேன். அந்த எங்கன்னா எப்படி இருக்கின்றதுன்னு சொல்ல முடியாதுன்னு அர்த்தம். எது அது? அது அப்பொருளாகிய பரம்பொருள். அங்கன் இருந்தது என்று உந்தி பரனா எப்படி இருந்ததோ அப்படி இருந்தது. அது எப்படி இருந்தது? அது அப்படியே இருந்ததுன்னு சொல்லிக்க வேண்டியதுதான். இது இப்படி இருந்ததுன்னு சொல்ல முடியாது. சொல்கிறதுக்கு நம்மக்கிட்ட வாக்கு இல்லை, அனுபவ வாசகம் இல்லை. சொன்னாலும் அவன் புரிஞ்சுக்க மாட்டான். வேணா எனக்கு இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவ்வளோ தூரம் அவனுக்கு புரியுமா? கேட்குறவனுக்கு என்ன, அவனுக்கு அந்த அனுபூதி இல்லாத வரைக்கும் புரியுமா? புரியாது. அனுபூதி இருக்கிற இல்லாத வரைக்கும் அவனுக்கு அது ஏற்படவே ஏற்படாதுங்கிறதுனால எங்கன் இருந்தது என்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அங்கன் இருந்தது என்று உந்தி பெற அவரையும் அறிவது என்று. இதே உரிய இதுக்குரிய கலிற்றுப்படியார் பாட்டு என்ன பாட்டுன்னா 9வது பாட்டு. கலிற்றுப்படியார் 9வது பாட்டு. அன்று முதல் ஆரேனும் ஆளாய் உடனாகி சென்றவர்க்கும் இன்னதென சென்றதில்லை, இன்றதனை எவ்வாறு இருந்ததென்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அவ்வாறு இருந்தது அது அப்படின்னார். இப்பவும் அதுங்கிற வார்த்தையிலலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதனால தத் குறிப்பிடப்பட முடியாத ஒன்றுன்னு அர்த்தம், சிவானுபவம்னு. அதனால தான் சமணர் சொல்கிறான் பாருங்க, சமண சமயத்தில் முத்திக்கு என்ன தெரியுமா பேர்? சிவகதின்னு பேர். சமண சமயத்தில் முக்திக்கு பேர் சிவகதின்னு பேர். சமண சமய நூல்கள்லாம் சிவகதிமா முத்திய. ஆனால் அவன் சிவபெருமான் கொடுக்கறது முத்தின்னு வச்சுக்க மாட்டான். ஆனால் முக்திங்கிற அனுபவத்துக்கு என்ன பேர் சமணனுக்கு? சிவகதின்னு. அப்போ சிவம்னாலே என்ன அர்த்தம்ப்பா? முத்தின்னு அர்த்தம் ஆகுது. சொல்ல முடியல அவனுக்கு, அது சொல்ல தெரியல அவனுக்கு. அதனால சிவகதின்னு வச்சுட்டான் கடைசியில். அப்போ என்ன பண்ணிட்டான், நம்ம வகையில் சேர்த்துட்டாலும் அர்த்தம் வேறு. அப்புறம் சமண சமயத்தோட தொடக்கமும் அப்படிதாங்க. சமண சமயத்தில் 24வது தீர்த்தங்கரர் தான் மகாவீரர். முதல் தீர்த்தங்கரருக்கு பேர் என்ன தெரியுமா? ரிஷபதேவர்னு பேர். அவர் இருப்பிடம் தெரியுமா? கைலாயமலை. இது சமண சமயத்தோட அடிப்படை. சமண சமயத்துடைய முதல் தீர்த்தங்கரர், சமண சமயத்தை உண்டு பண்ண அந்த தேவனுக்கு பேர் ரிஷபதேவன்னு பேர். அவன் இருக்கிற இடம் கைலாயம். அப்போ எங்கேருந்து புரிஞ்சிருக்குன்னு பார்த்துக்க வேண்டியதா போ இல்லையா? அது பேரோட முக்திக்கு பேர் என்ன? சிவகதி தான்.
அதே தான். அதனால் அம்மையார் சொல்கிறாங்க, அம்மா பாடுறாங்க, ரொம்ப பல அனுபவங்களை, சாமியோட அனுபவங்களை பதிவு பண்ணுறாங்க அம்மையார். அவங்களுடைய 3 நூல்களை படிக்கணும். திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகள் 2 இருக்குது. எட்டி இலவம் ஈகை கோகை காரை, அது அப்புறம் கொங்கை திரங்கி அந்த பதிகம், அப்புறம் அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை. இது எல்லாத்துலேயும் திருவாலங்காட்டில் சாமி எப்படி நடனமாடுறார் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க. அண்டமுறை நிமிர்ந்தாடும் அப்பனிடம் திரு ஆலங்காடேன்னு பாடுறார். கழுதன் பிள்ளைக்கு காளி என்று பெயரிட்டு புழுதுடைத்து முளை கொடுத்து போயின தாயினை வரவு காணாது அழுதுறங்கும் புறங்காட்டில் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடேன்னு பாடுறாங்க. ஒரு பேய் என்ன பண்ணுது, தன் பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்குது. இந்த பிள்ளைக்கு பேர் வந்து காளி. ஏன்னா அவங்க குலதெய்வம் பேர் அது வச்சிருக்கு. பேய்களுக்கு குலதெய்வம் காளி. அதனால் இப்போ காளிக்கு பேர் பேய்த்தொழில் ஆட்டினே பேர். அப்பர் சாமி சொல்கிறார் திருவீழிமிழலை தேவாரத்தில், பேய்த்தொழிலாட்டியே பெற்றுகந்தனைன்னர். காளி வந்து சாமிக்கு பொண்ணு, வீரபத்திரரோட உற்பத்தி பண்ணார் இல்லையா, அதனால் காளி வந்து பொண்ணு முறை சாமிக்கு. சுவாமி அம்பாள் சேர்ந்து உண்டு பண்ணது தான் காளி அப்படிங்கிறதுனால பேய்த்தொழில் ஆட்டியே பெற்றுகந்தனைன்னர். பேய்த்தொழில் ஆட்டினா பேயே தொழிலாக கொண்டவள், அதான் காளியை குறிக்குது. அதனால் பேய் என்ன பண்ணியிருக்கு, காளியை தான் பிள்ளை பேரை வச்சிருக்கு, பிள்ளைக்கு பேராக வச்சிருக்கு. கழுது தன் பிள்ளைக்கு காளி என்று பெயரிட்டுன்னார். கழுதுனா பேய், தான் பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்கு, காளி என்று பெயரிட்டு புழுதி துடைத்து, அது சுடுகாட்டு சாம்பலில் பிறண்டதுனால முகம்லாம் புழுதியாக இருக்கான், அதை துடைச்சிட்டு புழுதி துடைத்து முளை கொடுத்து போயின. எங்கே போயிட்டு அதை விட்டுட்டு இருப்பா நான் அம்மா வெளில போட்டுறேன்ட்டு அந்த பேய் போயிருக்கு பிள்ளைய விட்டுட்டு. அது சாயந்தரம்லாம் ஆகுது, அவங்க அம்மாவை காணும் காணும்னு அது விழுது நினத்தை விழுங்கிட்டு புழுதி உடைத்து முளை கொடுத்து போயின. அவங்க அம்மா போனது ரொம்ப நேரம் ஆகி போச்சு, சாயந்தரம் போயிருக்க போல இருக்கு, ரைட் ஆகிட்டு அவங்க அம்மாவை காணணும். அந்த பேய் குட்டி பேய் அழுது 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 பார்த்துட்டே இருக்குது. அழுத பிள்ளை என்ன பண்ணும், தூங்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுபோல் அதை சொல்கிறாங்க அம்மையார். தாயினை வரவு காணாது அழுது உறங்கும் புறங்காடுன்னர். அந்த பேய் குட்டி பேய் என்ன பண்ணுதா, அம்மாவை காணும்னு அழுதுகிட்டே தூங்கின அப்படிப்பட்ட புறங்காட்டில் அண்டமுறை அழுது உறங்கும் புறங்காட்டில் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடுன்னு பாடுறார் அம்மையார். இப்படி அனுபவிக்கிறாங்க அந்த காட்சியை. அந்த அம்மையார் ஒரு பாட்டை சொல்கிறாங்க, அன்றும் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன், என்றும் திருவுருவம் காண்கிறேன், என்றும் தான் நும்புறான் உருவம் என்பார்கட்கு என்னுரைக்கேன் அப்படின்னாங்க அம்மையார். உனக்கு ஆட்பட்ட பொழுதும் பிறந்து மொழி பயின்ற போதும் உன்னுடைய திருவுருவத்தை நான் பார்க்கல சாமி, இப்பவும் பலவித கோலங்கள் எனக்கு காட்டுகிறாய், ஆனால் எது உண்மையான கோலம்னு எனக்கு தெரியல அப்படின்னாங்க. இன்றும் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன். என்னை பார்த்து கேட்குறாங்க, உன் பெருமானுக்கு உண்மையான வடிவம் எதுன்னு என்னை பார்த்து எல்லாரும் கேட்குறாங்க. என்றும் தான் நம்பிரான் உருவம் என்பார்கட்கு என்னுரைக்கேன், என்ன சொல்ல முடியும்.
அப்படின்னார். அப்போது யாராலையும் சொல்ல முடியல, காரைக்கால் அம்மையாராலையும் சொல்ல முடியவில்லை. வறுமைவள் நம்மை பேணும் அம்மைகான் உமையேன்னு அதாவது உலகத்து உயிர்களையெல்லாம் அம்பாள் தான் சாமிக்கு காட்டணும் கொண்டு போய். இதுதான் உலக வழக்கம், சாஸ்திரம் தான் சொல்லுகிறது. அம்பாள் தான் உலகத்து உயிர்களெல்லாம் பயக்கிறா, அவள் தான் பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பை வலை அப்படின்னு அம்பாளை துதிக்கிறா. ஆனால் மாற்றத்தை செஞ்சு காமிச்சவங்க அம்மையார். இவங்க என்ன பண்ணுறாங்க, அம்மையார் அம்மாவை இவங்க இந்த அம்மா யாருன்னு கேட்குறா. அப்பேற்பட்ட பக்தி பண்ணியிருக்கான்னு பார்த்துங்க. அப்போ இப்போ சாமி கேட்பார், இவன் யார், ஏதாச்சும் அடியாருக்கு பண்ணியிருக்கானா, திருநீர் பூசணங்களை பார்த்து கும்பிட்டுருக்கானா, ருத்ராட்சம் போட்டிருக்கானா, அடியாருக்கு பணி செஞ்சிருக்கானா, முத்தி கொடுத்துடலாமா அப்படின்னு சாமி கேட்டாருன்னா ஆமாம் ஓகே பர்மிஷன் கிராண்டட்னு அம்பாள் கொடுத்தா தான் ஒரு முத்தி கொடுக்கலாம். அம்பாள் தான் நம்மளை கொண்டு போய் சாமிகிட்ட விட்டாகணும். ஆனால் இங்கே அம்பாளை என்ன பண்ணுறா, இது எட்பின் யாக்கை இது யாரு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு சாமி சொல்கிறார், வறுமைவள் நம்மை பேணும் அம்மை, என்ன புள்ள போல பார்க்கக்கூடிய அம்மா இவ தான் அப்படின்னு சாமியை காண்பிக்கிறா. அப்பேற்பட்ட காரைக்கால் அம்மையார் உன் உருவம் எனக்கு தெரியல சாமின்னு பாடுறாங்க. ஏன் அனுபவத்தை சொல்ல முடியாது, இன்னாருக்கு இதுதான் என்று அப்பர் சாமி சொல்லுகிறார். இப்படியே நின்னிறத்தன் என்று இப்படி என்று எழுதி காட்டோனாதே அப்படின்னா எழுதி காட்ட முடியாது, இப்படிதான் இப்படிப்பட்டவன் தான் இருக்கிறார். பூவனக் கிழவனாரை புலியுரி அதலனாரை ஏவனச் சிலையினாரை யாவரே எழுத வல்லார். யார் எழுதி காட்ட முடியும்? முடியாதுன்னாங்க தேவாரத்தில். அதனால அந்த தன்மை என்பது அவருக்குரிய அனுபவம் தான். அதான் சொல்லுகிறார், எவ்வாறு இருந்தது என்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அவ்வாறு இருந்தது அது அது அப்படி இருந்ததுன்னு சொல்லிக்க வேண்டியதுதான். அப்போ நம்ம என்ன பண்ணி ஆகணும், அனுபவிக்கணும்னா நாம் முயற்சி பண்ணணும். இப்போ சாஸ்திரத்தை காட்டியாச்சு, சைவ சித்தாந்த வகுப்பை காட்டியாச்சு. இப்போ நாம் என்ன பண்ணணும், அனுபவிக்கிறதுக்கு நாம தான் தயாராகணுமே தவிர்த்து அது சுவாமி எப்படி இருக்காருங்கிறத என்கிட்ட சொல்லிடா நானே அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு. திருவிழாவுக்கு போனவங்கள திருவிழா அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு கேட்டு சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த அனுபவங்கிறது அங்கே போனால் தானே கிடைக்கும் நமக்கு. அடுத்த வருஷம் போய் பார்த்தா தான் அது நமக்கு கிடைக்குமே தவிர்த்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்க போயிட்டு வந்து சொல்லுவாங்க, அவங்க போயிட்டு வந்து சொல்லுவாங்கன்ற உட்காந்துட முடியுமா? அதில் இவங்கெல்லாம் அனுபவிச்சவங்க. அதனால தான் வாரீர்னு கூப்பிட்றார். எதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டாம் சுடர் விட்டுள்ள எங்கள் சோதி மாதுக்க நீங்கள் ஒருவீர் மனம் பற்றி வாழ்வில் சாதுக்கள் மிக்கீர் இறையே வந்து சார்மீன்களே அப்படின்னு கூப்பிட்றார். அதோட அந்த பாட்டு நிறைவாகுது.